பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்துருக்குறாங்க. ராஜஸ்தான்லேருந்து வந்து சமையல் பண்ணி நம்மளாட்ட இவங்களும் சாப்பிட்றாங்க பக்கத்தில். இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா அங்கே நடந்துன்னுக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாம் பொங்கலுக்கு செய்கிற பூசணிக்காய் வந்து இவங்க ஏதோ சாம்பார் மாதிரி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சப்பாத்திக்கு வந்து பண்ணுவாங்களாட்டுங்குது. பஸ்ஸு பாருங்கள், அவங்க பஸ்ஸு அதுதான் கேபின்னு இருக்குது பாருங்கள். அந்த பஸ்ஸு தான் இவங்களுடைய பஸ்ஸு. அங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு வந்து மாவு பிசுக்கினே இருக்கிறாங்க. எவ்வளோ மாவு பிசுக்குறாங்க பாருங்கள் சப்பாத்திக்கு. என்ன பார்த்தீங்கன்னா இவங்களது பெரிய பெரிய கேனாக இருக்குது, நம்ம கேன் மாதிரி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் வந்து ரெடி ஆக மாட்டேங்குது. இந்தாட்ட பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகுது. குக்கர் வச்சுன்னுக்குறாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய குக்கராக இருக்குது. அப்படியே இந்தாட்ட பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கட் பண்ணுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு பிசுக்கி வச்சுட்டு ரெடியாக இருக்குது, மாவு ஊறுறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அந்தாட்ட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கட் பண்ணுறாங்க. இங்கே குக்கரில் விசில் வரப்போகுது, பருப்பு வச்சுருவாங்களாட்டுக்குது. மொத்தம் நிறைய செய்கிறாங்க பாருங்க. நம்மளுக்கு பார்க்கறது புதுசாக இருந்துச்சு, அதை எனக்கு பார்க்கறது புதுசாக இருந்துச்சு. சரி, அது உங்களுக்கு வீடியோ மூலியமாக வந்து உங்களுக்கு காட்டலாம்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டாங்க. பருப்பு போட்டு ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா இது என்ன எண்ணெய்னே தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். இது பாருங்கள், இது ஒரு எண்ணெயாக இருக்குது. இப்போ நாம் வந்து தேங்காய் எண்ணெய் அப்படின்னா கடலக்கொட்டை எண்ணெய் அப்படின்னா கடலக்கொட்டை எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோங்க. ஆனால் இவங்களது ஒரு எண்ணெயே ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். That one காட்டு தெரியுதுங்களா? அது பார்த்தீங்கன்னா மாவு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து இப்போ ஊற வச்சு ஊற வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணுறாரு. கையிலே ரவுண்ட் பண்ணுறாங்க. கையிலே ரவுண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போடுறாங்க. இந்தாட்டு பார்த்தீங்கன்னா தேய்க்கிறாங்க அப்படியே. ஒரு ஆள் ரவுண்டு கையிலே ரவுண்டு பண்ணால் இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி இது தேய்க்கிறாரு. அப்படியே பாருங்க, தேய்ச்சி கையில் ம கல் மேலே போட்டாங்க.
कोणता हुंडा चांगला निघते, कोणता भारी निघते. उद्या उद्या फरक पडून आला काय सांगा मला, म्हणजे कधी काम बनतात, कधी अशा बनतात काय
குச்சிலே திருப்புறாங்க பாருங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா தோசை கையோ இந்த மாதிரி வந்து நம்ம எதுல தோசை கை இந்த மாதிரி திருப்புவோங்க.
काहून असं होते का?
ஆனால் இவங்க பாருங்க குச்சி எடுத்துக்கினாங்க. ஒரு குச்சி தான்
अरे नाही ना रे, वापरतो ते
சப்பாத்தி சுடுறதுக்குன்னே குச்சி வச்சுருவாங்க ஆட்டங்குது. மெலிசாக தேய்ச்சினுங்கிறாங்க. அப்படியே சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக பேப்பர் திக்னஸ் தான் இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி தேய்ச்சினுங்கிறாங்க.
बापा रे. हा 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 मग काय डिस्ट्रीब्युटर काय महाग आहे काय? डिस्ट्रीब्युटर महाग थोडी असते.
தேய்ச்சி தேய்ச்சி போட்டுனே இருக்கிறாங்க, சுட்டுனே இருக்கிறாங்க ஒரு ஆள். எண்ணெய் பார்த்தீங்கன்னா இவங்க அதுக்கப்புறம் ஊற்றுறாங்க. எண்ணெய் பாருங்கள், மேலே தடவி விட்றாங்க பாருங்கள். நம்ம வந்து தோசைக்கல் இருக்கும்போது எண்ணெய் நம்ம ஊற்றி நம்ம சுடுவோங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. எண்ணெய் பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தோ ரொட்டி சுட்டுக்கிறாங்க. சுட்டுக்குன்னு எண்ணெய் தேய்க்கிறாங்க பாருங்கள். எண்ணெய் இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் தோ இது தோசை தோசைனே வருது. ரொட்டியை பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு போட்டுக்கிறாங்க. சுட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ரொட்டி மேலே தேய்ச்சிக்கிறாங்க
त्या त्या नाही हा मोठ्या लाईना नाही, मोठ्या काय नाही काय भरेल. हा हे येईन एक खाली गेली आता.
பாருங்க. போட்டாங்களா?
दोन्ही कॅना भरेल होत्या
எண்ணெய் தொட்டுறாங்க. எண்ணெய் தொட்டு மேலே தேய்ச்சி விட்றாங்க, அவ்வளோதான். நாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே தோசைக்கல் மேலே ஊற்றுவோங்க.
त्या, ह्या दोन कॅनाही भरेलात ना आपल्या.
அவங்க தோசைக்கல் மேலே ஒரு சொட்டு எண்ணெய் விடலை பாருங்கள். இந்தாண்ட பாருங்கள், டீ வேறு ரெடி ஆயிடுச்சு வேறு.
எல்லாமே கோயந்து அவங்களாம் மைதாலாம் சொல்ல மாட்டாங்க.
என்ன பண்ணுறாங்க பாருங்க. டீ, ரொட்டி எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. ரொட்டி தேய்க்கிறது தேய்ச்சினே இருக்கிறாங்க. பிசுக்கு மாவு பிசுக்கிறது பிசுக்கினே இருக்கிறாங்க. இந்த பக்கம் டீ. அந்தாட்ட பார்த்தீங்கன்னா அந்தாட்டம் அந்தாட்டையும் சொல்கிறாங்க வேற.
ये भी ये भरेल can भी है की नाही, धुवून भरेल आहे मी ना.
அந்தாட்ட பாருங்க, அந்தாட்டையும் சொல்கிறாங்க. அந்தாட்ட பாருங்க, இந்தாட்ட வந்து பெரிய கல்லில் சொல்கிறாங்க. அந்தாட்ட பார்த்தீங்கன்னா சின்ன அடுப்பில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கையிலே தட்டுறாங்க பாருங்க. நம்ம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் தேய்க்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே குரூப் தான். ஒரே குரூப்பாக ரெண்டு குரூப்பாக தெரியல. தோசை கையில் எதுவுமே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா கல்லுலேயே வந்து சொல்கிறாங்க பாருங்க. கையிலே தட்டி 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 பார்த்தீங்கன்னா பேப்பர் திக்னஸ் பண்ணிடுறாங்க பாருங்க. தட்டிட்டாங்க, தட்டிட்டு அவ்வளோதான் போடுறாங்க. எண்ணெய்க்கு பதில் நம்ம எண்ணெய் போடுவோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்கு பதில் தண்ணி தான் போடுறாங்க. அவங்க பாருங்க பாருங்க, அது வெறும் பச்சை தண்ணி தான். பச்சை தண்ணி போட்டு மேலே தடவி விட்றாங்க பாருங்க. அந்த மாவு வந்து அதுலேயே கலந்துக்கன்றதுக்காக வந்து அப்படி போடுவாங்களா தெரியுது. ஏன்னா வெறும் மாவு போட்டால் வந்து நம்ம கீழே போட்டுருச்சு வேறு, கை சுட்டுருச்சாட்டம் வேறு. இந்த வெறும் மாவு வந்து போட்டாங்கன்னா வந்து சரியாக வேவாது அப்படின்றனால வந்து தண்ணி தொட்டு கலந்து விட்றாங்க. சுட்டு சுட்டு பாருங்க, அங்கே போடுறாங்க. தட்டுறாங்களா? அடுப்பே பாருங்க, சின்ன அடுப்பு தான். நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அடுப்பாக இருக்கும். அவங்களது வந்து ஒரு சின்ன அடுப்பாக இருக்குது பாருங்க. அந்த பக்கம் ஒரு அடுப்பு, இந்த பக்கம் ஒரு அடுப்பு, கேஸு. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அடுப்பு மாதிரியே வந்துன்னு பார்த்தீங்கன்னா இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி அங்கே தெரியுதுங்களா, குக்கர் இருக்குது அந்த மாதிரி. இவங்களது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்பு. சாம்பார் வைக்கிறாங்களா இல்லை என்ன வைக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அது வந்து கூட்டு மாதிரி இருந்துன்னு பூசணிக்காய் வந்து வெட்டினே இருக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி. அதுதான் இந்த வீடியோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சரி, அதுதான் வந்து வீடியோ வந்து உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வீடியோ பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.